ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு வரப்போகின்றது. அதில் நான் கூறக்கூடிய இந்த பதிலை மட்டும் நீ அந்த அழைப்பிடம் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை உன் வாழ்க்கையே முடிந்துவிடும். அப்படி என்ன அழைப்பு, யாரிடமிருந்து அழைப்பு என்று அத்தனை வினாக்களுக்கும் இதோ உன் அப்பா நான் பதிலளிக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு யாரென்றே தெரியாத ஒரு நபரிடமிருந்து உனக்கான அழைப்பு வரப்போகின்றது. அது முக்கியமான விஷயமாக கூட இருக்கலாம், முக்கியமான நபராக கூட இருக்கலாம், அவர் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நபராக கூட இருக்கலாம். அந்த நபரிடமிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரப்போகின்றது. நீ விரும்பும் நபரை பற்றி உன்னிடம் கேட்கப் போகின்றார். ஆனால் நீ அவரிடம் என்ன பதில் சொல்ல வேண்டும் தெரியுமா? நான் அப்படி யாரையும் விரும்பவில்லை, என் மனதிற்குள் யாரும் இல்லை, அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது என்று கூற வேண்டும். நீ விரும்பும் நபரின் உறவினர் ஒருவர் மட்டுமே இந்த அழைப்பை உனக்கு தெரிவிக்கின்றார். அவர் சில விஷயங்களை மனதில் வைத்து கொண்டு இந்த அழைப்பினை உனக்கு விடுத்திருக்கின்றார். ஆனால் இதில் நீ மாட்டிக்கொள்ள வேண்டாம். அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது என்று ஆணித்தரமாக நீ அவரிடம் பதிலை அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் விரிசலும் இல்லாமல் இருக்கும். அப்படி நீ விரும்பும் நபரை பற்றி உண்மையை ஏதாவது பேசினாலோ அல்லது விரும்புகின்றேன் என்று அடித்து கூறினாலோ உன்னுடைய வாழ்க்கையே முடிந்துவிடும் அவர்களால். அவர்கள் சாதாரண ஆட்களாக தெரியவில்லை. உன்னையும் உன் குடும்பத்தையும் தொடர்ந்து குறிவைத்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்படியாவது உங்களை வீழ்த்த வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள். அதற்கு ஒரு சாதகமாக நீ விரும்பும் நபரை பற்றிய உண்மை அவருக்கு தெரிய வந்தது. அதனால்தான் இப்படி குறுக்கு விசாரணை நடத்துவது போல உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நீ அவரிடம் நான் கூறிய பதிலை கூறிவிட்டு உடனே நீ தொலைபேசியை அமர்த்திவிடு. அதற்கு மேலும் எதையும் கூற வேண்டாம். நீ விரும்பியவரை பற்றி உண்மையை கூறினால் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வீணாக ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வந்து தீரும். அதனால் நீ எதையும் கூற வேண்டாம். அதன் பிறகு அவர் அழைத்தாலும் அழைப்பை ஏற்க வேண்டாம், மறுத்துவிடு. உன் நல்லதிற்காக மட்டுமே உன் அப்பா நான் இதை கூறுகின்றேன்.
நீ அவரை விரும்பவில்லை என்று கூறினால் உண்மையாகவே நீ அவரை விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை. உன்னுடைய தற்காப்புக்காகவும் உன்னுடைய குடும்பத்தின் பாதுகாப்பாகவும் மட்டுமே
இவ்வாறு உன்னை கூற சொல்கின்றேன். நிச்சயமாக நீ விரும்பும் நபருடன் ஒரு நல்ல சூழ்நிலையை உனக்கு ஏற்படுத்தி நல்ல வாழ்க்கையை உன்னுடைய கையில் நான் ஒப்படைப்பேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? முழு நம்பிக்கையை என் மீது வை. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் உள்ளது என்பது போல நான் உன்னுடைய வாழ்க்கையை பத்திரமாக பாதுகாத்து நீ விரும்பியவருடன் உன்னை இணைத்து வைக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.